பார்த்து கூறினார், யாரை தேடுகிறீர்கள்? இரண்டாவதாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடாமல் அவருடைய சரீரத்தை தேடின ஒரு அன்பான ஒரு மகள் உண்டு. ஆம், இந்த சம்பவம் நமக்கு தெரிந்ததே. இந்த மகதலேனா மரியாளை குறித்து சொல்ல வேண்டுமானால், அவள் ஏழு பிசாசுகளை உடையவளாக இருந்தாள். அப்படித்தான் வேதம் கூறுகிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே அவளிலிருந்து ஏழு பிசாசுகளை துரத்தினார். இந்த சம்பவம் நாம் அறிந்ததே. இது மிகவும் அருமையான ஒரு சம்பவமாகும். உயிர்த்தெழுந்த நாளின் அதிகாலை சம்பவமாகும். ஊரே உறங்கிக் கொண்டிருந்தது. சீடர்கள் கதவை பூட்டி வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். ஆனால் இந்த ஒரு மகள் மாத்திரம் இந்த ஒரு மகள் மாத்திரம் அதிகாலையிலே, மிக அதிகாலையிலே அந்த எருசலேமின் வீதிகளிலே ஓட ஆரம்பித்தாள். ஓடிக்கொண்டே இருந்தாள். ஆண்டவருடைய கல்லறையின் இடத்தில் வந்தாள். இந்த சம்பவத்தை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். குறிப்பாக அந்த நாளிலே அந்த சீடர்கள் சென்ற பிற்பாடு இந்த மகதலேனா மரியாள் கூட சரி நாம் போய்விடுவோம் என்று போயிருக்கலாம். ஆனால் அவள் போகவில்லை. அழுது கொண்டே இருக்கிறாள். யாரும் இல்லாத ஒரு சூழலிலே அழுது கொண்டிருக்கிறாள். ஆண்டவருடைய சரீரத்தை காணாத அந்த சூழலிலே விடிந்ததோ விடியாத ஒரு நிலையோ நமக்கு தெரியாது, அழுது கொண்டே இருக்கிறாள். ஒருவேளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே கூறுகிறார், அவர் பரலோகத்திற்கு எழுந்தருளி போகும் பொழுது இதை பார்க்கிறார். ஆகவே அவர் பரலோகத்திற்கு போவதற்கு முன்பாகவே பாதி வழியிலே திரும்பி வருகிறார். ஆம், இந்த சம்பவத்தை நாம் அறிவோம். அந்த மகதலேனா மரியாள் தனக்கு பின்னாக ஒருவர் நிற்பதை எண்ணி திரும்பி கேட்கிறாள், நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் அவருடைய சரீரத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று. ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவளிடம் ஒரு கேள்வி கேட்டார். அதற்கான பதிலை தான் அவள் கூறினாள். ஸ்திரியே, ஏன் அழுகிறாய்? யாரை தேடுகிறாய்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்கும் கேள்வி, யாரை தேடுகிறாய்? ஆண்டவரை வாஞ்சித்து அந்த மகள் வந்திருந்தாலும் கூட சரியான நிலையிலே ஆண்டவரை வாஞ்சித்து அவரை தரிசிக்க வரவில்லை. அவருடைய இறந்து போன சரீரத்தை அவள் எடுத்து அதற்காக ஒருவேளை அழுது துக்கம் கொண்டாட வந்தாளோ தெரியவில்லை. ஆனால் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய அவரை தரிசிக்க அவள் வரவில்லை. என்றாலும் கூட அந்த அதிக அன்பின் நிமித்தம், ஆண்டவர் மீது கொண்ட அளவில்லா அன்பின் நிமித்தம் இந்த உலகத்திலே வாழ்ந்த மக்கள் அனைவரிலும் அவளையே தெரிந்து கொண்டு அவளுக்கே தம்மை உயிர்த்தெழுந்த ஆண்டவராக முதல் முதல் தரிசனமானார் என்று வேதம் கூறுகிறது. ஆம், ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை நமக்கு வேண்டும். வாழ்க்கையிலே நாம் எப்பொழுதும் ஏனோ தானோ என்ற ஒரு கிறிஸ்தவ வாழ்வு அல்ல.
உலகத்தை பார்த்து அதனால் வஞ்சிக்கப்பட்டு அதனுடைய பொருள்களினாலோ பணத்தினாலோ அல்லது சொத்தினாலோ அதனால் பல்வேறு திட்டங்களினாலோ வஞ்சிக்கப்பட்ட ஒரு வாழ்வு அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரிசித்து நாம் வாழ்கிறோமா? உள்ளத்தின் ஆழத்திலே ஒரு நிச்சயத்தோடு என் உள்ளத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்ற ஒரு நிச்சயத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அநேக தருணங்களிலே உலகம்தான் நம் உள்ளத்தில் இருக்கிறது என்றால் அதுதான் உண்மை. ஏனென்றால் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று வேதம் கூறுகிறது. நம்முடைய உள்ளத்திலே ஆண்டவர் இருந்தால் ஆண்டவரை பற்றி மாத்திரம் பேசுவோம். உள்ளத்திலே ஒருவேளை காசு பணம் இருந்தால் காணிக்கை தசம பாகத்தை குறித்து பேசுவோம். உள்ளத்திலே உலகத்தில் உள்ள நிலத்தின் மேல் ஆசை இருந்தால் கட்டிடங்களை குறித்து அல்லது நாம் அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்ற ஒரு காரியங்களை குறித்து நாம் பேசும் மக்களாக காணப்படுவோம். இந்த நாளிலே மக்கள் எவ்விதமாக இந்த உலகத்திலே ஆண்டவரை தேடிக்கொண்டு ஊழியம் செய்கிறார்கள்? காணாத ஆண்டவரை நாம் காணும் வரை அந்த மகதலேனா மரியாளை போல அழ அழைக்கப்படுகிறோம். அதிகாலையிலே அழ வேண்டும். ஆண்டவரே, நீர் என் உமக்கு உம்முடைய தரிசனத்தை எனக்கு தர வேண்டும், உம்முடைய பிரசன்னம் எனக்கு வேண்டும் ஆண்டவரே, உம்முடைய வல்லமையான மகத்துவ மேலான பிரசன்னம் எனக்கு தேவை ஆண்டவரே. அழுது நாம் புரண்டு ஜெபித்திருக்கிறோமா? அந்த மகள் தன்னுடைய துக்கத்தின் அதிகபட்ச நிலையிலே தனிமையாக ஊருக்கு வெளியே கல்லறை தோட்டத்திலே, இந்த அனுபவம் உண்டா? கல்லறை தோட்டத்திலே ஆண்டவருக்காக அழுதாள். அருமையான ஆண்டவர், அன்பான ஆண்டவர், மகத்துவமான ஆண்டவர், ஸ்திரியே நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறார். நாம் கூட நம்முடைய வாழ்விலே ஆண்டவரை அன்போடு, ஒரு வைராக்கியத்தோடு, ஒரு மகத்துவமான மேலான வாஞ்சையோடு நாம் தேடும் பொழுது நம்முடைய வாழ்விலே அவர் இடைபடுவார். மேலான ஆசீர்வாதத்தை நமக்கு அருள் செய்வார். மூன்றாவதாக, என்ன தேடுகிறீர்கள் என்று ஆண்டவர் கேட்ட ஒரு கூட்டம். இது ஒரு அருமையான கூட்ட மக்களாகும். இந்த சம்பவம் நமக்கு தெரிந்ததே. யோவான் முதலாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே இது கூறப்பட்டுள்ளது. ஆண்டவரால் நியமிக்கப்பட்டு அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசிகளிலே மிக பெரிய தீர்க்கதரிசியான யோவான் ஸ்நானன் ஞான ஸ்நானம் கொடுத்த சம்பவம் இது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னிடம் வர கண்டபோது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்திருக்கிற தேவாட்டுக்குட்டி என்று அடையாளம் காட்டினான். அவன் ஊழியம் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை பிதாக்களிடத்திற்கும் திருப்பத்தக்கதான எலியாவின் ஆவியை பற்றிய பெற்றுக்கொண்ட ஒரு ஊழியமாகும். ஆனால் அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்த பொழுது மிக திட்டவட்டமாக கூறினான், இந்த பலிகளுக்கெல்லாம் ஒரு முடிவு, இந்த காணிக்கைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு. ஒரே ஒரு ஆட்டுக்குட்டி, தேவ ஆட்டுக்குட்டி, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்று கூறுகிறார். Behold the Lamb of God. முதல் நாள் கூறிய பொழுது யாரும் கேட்கவில்லை. இரண்டாவது நாள் கூறிய பொழுது அவனுடைய சீடர்களில் இரண்டு பேர், வேதம் அவ்விதமாகத்தான் கூறுகிறது, அவன் சொன்ன வார்த்தையை கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். இயேசுவுக்கு பின் சென்றார்கள். எத்தனை அன்பான ஒரு காரியம் அல்லவா? அன்பான ஊழியன் அல்லவா? மகத்துவமான ஊழியன் அல்லவா? தன்னை பின்பற்றின மக்கள் வேறொருவரை பின்பற்றி செல்ல அடையாளம் காட்டினார். ஊழியத்தின் ஒரு மொத்த ரகசியமே, ஒரு அதற்கான வெற்றிக்கான ஒரு காரணமே என்ன என்றால், ஆண்டவரை அடையாளம் காட்டும் ஊழியம். நம்முடைய ஊழியத்தை அடையாளப்படுத்துவதில்லை. நான் என்ன செய்கிறேன், என்னுடைய திட்டம் என்ன, என்னுடைய ப்ராஜெக்ட் என்ன, என்னுடைய விஷன் என்ன, என்னுடைய மிஷன் என்ன, எல்லாம் குப்பையே. மேலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனே, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று நம்முடைய வார்த்தைகள் இருக்கிறதா? நம்முடைய செய்திகள் இருக்கிறதா? நம்முடைய ஊழியங்கள் இருக்கிறதா? ஏதேதோ கதை சொல்ல பார்க்கிறோம். சொந்த கதை, சோக கதைக்கு இடமே இல்லை. ஒருவேளை யோவான் ஸ்நானன் கூற வேண்டுமானால் எத்தனையோ அருமையான செய்திகளை தன்னுடைய வாழ்விலே, தன் தகப்பன் வாழ்விலே, தாயின் வாழ்விலே நடந்த செய்திகளை சொல்லியிருக்கலாம். எல்லாவற்றையும் மறந்து ஒரே ஒரு நோக்கம், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. அற்புதமான அந்த வார்த்தையை கேட்ட இரண்டு சீடர்கள் ஆண்டவருக்கு பின் சென்ற பொழுது யோவான் முதலாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் இவ்விதமாக கூறுகிறது, இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்லுகிறதை கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். ரபி என்பதற்கு போதகரே என்று அர்த்தமா. அற்புதமான கேள்வி இது. யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்கவில்லை. காரணம் என்னவென்றால், அவர்கள் யாரை தேடினார்களோ அவர் பின் தான் சென்றிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அந்த கேள்வியை மாற்றி, என்ன தேடுகிறீர்கள், என்ன என்னிடத்தில் தேடுகிறீர்கள், எதற்காக என்னை தேடுகிறீர்கள்? எத்தனை ஒரு அருமையான கேள்வி அல்லவா? இந்த நாளிலே ஆண்டவரை தேடும் மக்கள் எதற்காக தேடுகிறார்கள் என்றால், ஏதோ இந்த உலகத்திலே ஒரு நல்ல வேலை வேண்டும், அல்லது நல்ல ஒரு படிப்பு வேண்டும், அல்ல சொத்து சுகம் வேண்டும், சீரான ஒரு வாழ்வு வேண்டும், நல்ல வேலை வேண்டும், அதிலே உயர்வு வேண்டும், அல்லது இந்த உலகத்திலே செல்வ செழிப்பு வேண்டும், சுகம் இல்லாத நேரத்திலே சுகம் வேண்டும், பெலனற்று போன நேரத்திலே பெலன் வேண்டும், எனக்கு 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 என்று வாழும் உலகத்திலே எஸ் உனக்குத்தான் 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 என்று போதிக்கும் ஒரு கூட்டத்தின் மத்தியிலே ஆண்டவர் கேட்கிறார், எதை தேடுகிறீர்கள், எதை தேடுகிறீர்கள் என்று கேட்கிறார். சரியான ஒரு பதில் சொல்லியாக வேண்டும்.
அந்த சீடர்கள் மிக அருமையான ஒரு பதில் சொன்னார்கள். ரபி, நீர் எங்கே தங்கி இருக்கிறீர் என்று கேட்டார்கள். அவர் கேட்ட கேள்விக்கு இவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். அதன் அர்த்தம் என்னவென்றால், ஆண்டவரே, போதகரே, நீர் எங்கே போகிறீரோ அங்க நாங்க வருவோம். நீங்க எங்க உறங்குறீரோ அங்க நாங்க உறங்குவோம். நீங்க எங்க உண்றீங்களோ அங்க நாங்கள் உண்ணுவோம். எத்தனை ஒரு அருமையான கேள்வி அல்லவா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடம் ஒரு வேளை கேட்பாரானால் நம் நாம் ஒருவேளை என்ன சொல்ல ஆயத்தமா இருக்கிறோம்? ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருக்கிறோங்க, நிறைய ப்ராஜெக்ட் எல்லாம் ஆண்டவர் இதுக்காக ஜெபிங்க, அதுக்காக ஜெபிங்க. ஆண்டவருக்கு முன்பாக நாம் அவரோடு தங்கியிருக்கத்தக்கதான ஒரு எண்ணம், ஒரு ஆசை, ஒரு அன்பான வேண்டுகோள் நமக்கு இல்லை என்றால் நம்முடைய வாழ்வுக்கும் ஒருவேளை பிசாசை பின்பற்றும் மக்களின் வாழ்வுக்கும் அதிக வித்தியாசம் இல்லை. எல்லாமே அழிந்து போகும் காரியங்கள். ஆண்டவரே, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர்? அன்று அவரிடத்தில் போய் தங்கினார்களாம். அந்த மாற்றத்தை குறித்து நான் சொல்ல அவசியமில்லை, இது நம்ம எல்லாருக்கும் தெரிந்ததாகும். ஆம், அது பெரிதாக விரிவடைந்தது. அன்பான ஆண்டவர் தங்கியிருக்கும் இடத்திலே அவரை அவர்களை சேர்த்து கொண்டார். அவர்கள் ஆண்டவரோடு தங்கியிருந்தார்களாம். எத்தனை ஒரு ஆச்சரியமான, அற்புதமான, ஆசீர்வாதமான அந்த நாள் அல்லவா அவர்களுக்கு. தேவ குமாரனோடு தங்கியிருந்தார்கள். பரலோகத்தை விட்டு இந்த உலகத்திலே வந்த அந்த மனு மைந்தரோடு, தேவனுடைய ஒரே பேரான குமாரனாக தந்தருளினவரோடு அந்த இரவிலே தங்கினார்கள். நான் ஒருவேளை யோசிக்கிறேன், அமைதியாக இருந்திருப்பார்களா? இல்லை, அநேக காரியங்களை குறித்து அந்த இரவிலே பேசியிருப்பார்கள். நமக்கு அவ்விதமான அனுபவம் உண்டா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முதலாவதாக நாம் அடையாளப்படுத்தும் மக்களாக காணப்படுகிறோமா? இரண்டாவதாக நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அடையாளம் காட்டும் பொழுது ஒருவேளை நாம் காலையில் படிக்கும் வசனங்கள் நம்மோடு பேசட்டும். நாம் ஒருவேளை சந்திக்கும் மக்களின் மூலமாக ஆண்டவர் ஒருவேளை பேசும் பொழுது, அல்லது நம்முடைய சூழ்நிலைகள் இயற்கையின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு இடைபடும் பொழுது, ஆண்டவரை பின்பற்றி செல்லும் மக்களாக, மேலாக ஆண்டவர் கேட்கும் அந்த அருமையான கேள்விக்கு என்னோடே தங்கியிரும் என்று அவர் கூறத்தக்கதான ஒரு கேள்வியை ஆண்டவரிடம் கேளு கேட்கும் மக்களாக நாம் காணப்படுகிறோமா? அன்பான தேவஜனமே, நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விசேஷித்த ஒரு பணிக்காக அழைத்திருக்கிறார். எல்லாருக்கும் ஒரே பணி அல்ல. ஒவ்வொருவருக்கும் விசேஷித்த ஒரு தாலந்தை அளித்திருக்கிறார்.
விசேஷித்த தருணங்களை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் ஒருவன் ஆகிலும் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. அளவில்லா அன்பினால் தம்முடைய குமாரனை இந்த உலகத்தில் நமக்காக அனுப்பினாரே, அவரை நாம் கண்டுகொள்ளத்தக்கதாக அவர் காத்திருக்கிறாரே, அவரை நாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக அவர் தாமதிக்கிறாரே. என்ன சொல்லுவோம்? யாரை தேடிக்கொண்டிருக்கிறோம்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து கேட்கிறார், யாரை தேடுகிறாய், என்ன தேடுகிறாய் என்று. என்ன பதில் சொல்ல நாம் ஆயத்தமாயிருக்கிறோம்? ஆண்டவரே, நாங்கள் ஒன்றுமே இல்லை, எங்கள் தேடி வந்தீரே, நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், உம்முடைய சித்தமே போதும், உம்முடைய திட்டமே போதும், உம்மோடு இருப்பது போதும் என்று நாம் நம்மையே அர்ப்பணித்து வாழும் ஒரு வாழ்க்கைக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? ஒருவேளை வாழ்ந்து கொண்டிருப்போமானால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இல்லை என்று குறைவுள்ள மக்களாக காணப்படுவோமானால் இந்த நாளிலே நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம், ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நம்மை ஏற்று ஆசீர்வதித்து ஆண்டு வழிநடத்துவாராக. ஆமேன். அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் கர்த்தாவே. எல்லாவற்றையும் துறந்து எனக்காக வந்தீரே, எங்களுக்காக வந்தீரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இவ்வுலக வாழ்விலே நாங்கள் எப்பொழுதும் உம்மை நோக்கி பார்த்த மக்களாக, உம்மை தேடும் மக்களாக, உம்மை பற்றி கொண்ட மக்களாக, நீர் கேட்கும் பொழுது யாரை தேடுகிறாய், என்னத்தை தேடுகிறாய் என்று கேட்கும் பொழுது சரியான பதில் கூறும் மக்களாக இந்த உலகத்திலே வாழத்தக்க தேவையான உம்முடைய வல்லமுள்ள வழிநடத்தலை அருள் செய்யும் ராஜா. எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசுவின் பாதம் பணிந்து மன்றாடுகிறோம் எங்கள் அன்பின் பரமபிதாவே, ஆமேன்.